சித்து கூட ரொம்ப சண்டை போடுறாரு மாணிக்கம். அப்போ வந்து மலரையும் நடுவில் வச்சு மலரை கொன்றுவ அப்படிங்கிற மாதிரி மிரட்டி சண்டை போடுறாரு. சித்து வந்து மலரை காப்பாற்றிட்டு மாணிக்கத்தை அடித்து விரட்டிடுறாரு. மலர் உனக்கு ஒன்றும் இல்லை மலர் அப்படின்னு சொல்லி மலரை வந்து கொஞ்சிட்டு கோயிலுக்கு தூக்கிட்டு வர்றாங்க. வேகமாக வந்து கேட்குறாங்க செல்லம்மா, மலர் உனக்கு ஒன்றும் இல்லையே மலர், எனக்கு ஒரு நிமிஷத்தில் என்ன ஆகுதுன்னே தெரியல, என்ன தான் இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி வேதனையோட சித்துவோட மனசில் சாஞ்சிட்டு அழுகுறாங்க. இப்படி தாங்க போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இப்போ வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாமே பிரச்சனைகள் எவ்வளவோ வந்திருக்கு அப்படின்னு வேதனையோட செல்லம்மா வந்து சித்துக்குட்ட அழுகுறாங்க. மலரும் இப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. சித்துவை பிடிச்சிட்டுச்சு காப்பாற்றின சித்து வந்து மணமேடைக்கு போகிறாரு. ரொம்ப கிளம்பி வந்து பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் செல்லம்மா சித்து மேரேஜ் நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு செல்லம்மாவை பிடிக்குமா, சித்துவை பிடிக்குமா, இல்லை மலரை பிடிக்குமா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.